என்னன்னு கேட்டாரு. அவர் அதுக்கு ஒரு விளக்கம் சொன்ன உடனே அவரும் வந்து நடராஜருடைய நடனத்தை அற்புதமா கண்டு கழிச்சாரு. அத மாதிரி சிவபெருமானுடைய அற்புதமான சிஷ்யர் யாருன்னா மகாவிஷ்ணு தான். அவர் தான் எல்லாம் முதல்ல அடையிறவர் அவர் தான் சிவபெருமான் கிட்ட இருந்து எல்லாத்தையுமே. அந்த மாதிரி ஒரு நாள் என்ன பண்ணுவாரு, உலகத்திலேயே சிறந்த ராஜாக்கள் ரெண்டே பேர் தான். ஒருத்தர் நடராஜா, இன்னொருத்தர் யாரு?
ஏமா தியாகராஜ கை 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 ஐயா தப்பா சொன்னா மன்னிச்சிடுவாங்க, தப்பா சொன்னா மன்னிச்சிடுவாங்க ஐயா.
தியாகராஜாவா? தியாகராஜா.
தியாகராஜா. கட்டாயமா தியாகராஜா தான்.
தியாகராஜ தானா?
உலகத்திலே ரெண்டு ராஜாக்கள் தான், ஒன்னு நடராஜா, இன்னொன்னு தியாகராஜா.
நடராஜா தியாகராஜா. தியாகராஜ
நடராஜா வந்து நடனத்தை பார்க்கும்பொழுது இவர் கேட்கிறாரு, சிரிக்கிறாரு அவரு. ஏன்னா அவர் வந்து எப்படின்னு கேட்டமாக்க, இந்த குழந்தைய தூளில போட்டு ஆடுற பாரு, அந்த மாதிரி ஆடுவாங்க. நடராஜாவுடைய நடனம் வந்து இப்படி வரும். நடராஜா எப்படி ஆடுவாரு?
தூளில தூளி நடனம்
பக்கவாட்டுல ஆடுவாரு. அவர் வந்து உடம்பு வலிக்காது. தியாகராஜாங்கிறார் பாரு, கீழே மேலேயுமா குதிப்பாரு, சும்மா அப்படியே தை தகானி எகிர்வாரு. நம்ம சிங்கப்பூர்ல இருந்து ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்ன ஸ்பிரிங் வந்தது. எங்குமே ஒண்ணுமே அகலம் இல்லாத வீட்டுல கூட சரியா நேரா ஒரு ஸ்பிரிங்கை கட்டி விட்டு யானையை கட்டி விட்டான்னு வச்சுக்கா, தியாகராஜா குதிக்கிற மாதிரி குதிப்பாங்க அந்த குழந்தைங்க எல்லாம். தியாகராஜாவுடைய நடனம் அது. அப்படி மேல ஏறி ஏறி இறங்குவார் தியாகராஜா.
பிடிங்கி தூளியில போடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்கப்பா டாக்டரு.
தியாகராஜாவுடைய நடனம் அதான்.
மைண்ட் அப்செட் ஆயிடும் குழந்தைகளுக்கு, பிள்ளைங்களை போடக்கூடாது.
அப்ப இவர் மகாவிஷ்ணு தியாகராஜாவோட அற்புதமா அவர் என்ன பண்றாரு, இறைவன் கிட்ட பிரார்த்தனை பண்ணி அவரை தூக்காந்து தன் மார்புல வச்சுக்கிறாரு. யார? தியாகராஜாவை. முதல்ல நடராஜாவை வச்சுன்னு இருந்தாரு, அவர் அனுப்பிட்டாரு சிதம்பரத்துக்கு. அப்புறம் என்ன பண்ணாரு, இறைவன் கிட்ட பிரார்த்தனை பண்ணி தியாகராஜாவை கிட்ட வந்து மனசுல வச்சுக்கின்னு தியாகராஜாவுடைய நடனத்தை அப்பப்ப காணணும்னு நினைப்பாரு. நினைக்கும் போதெல்லாம் தியாகராஜா நடனம் ஆடுவாரு. எப்படி ஆடுவாரு? அப்படி மேலே ஏறி கீழே கீழே இறங்குவாரு. அஜபா நடனம்னு பேரு அந்த நடனத்துக்கு பேரு என்ன?
அஜபா நடனம்.
அஜபா நடனம். நான் அடுத்த முறை கேட்பேன், சொல்லணும், அதுக்காக தான் அஜபா நடனம்னு பேரு. அப்படி மேலே கீழுமா ஏறி இறங்குவாரு. அப்படியே அற்புதமா இருக்கும் அந்த திருவ திருவ இதுல திருவாரூர் தியாகராஜா நடனத்தை காட்டும் போது உள்ள இருந்து வெளியில எடுத்துன்னு வருவாங்க பாரு, அப்படியே தூக்கி தூக்கி போடுவாங்க. ஒரு ரெண்டு மூணு அடி உயரத்துக்கு ஏறி ஏறி இறங்குவாரு அவரு, அவ்வளவு அற்புதமா. இவரு தியாகராஜாவுடைய நடனத்தை அப்படியே மனசுல வச்சு ஆனந்தமா அப்படியே அற்புதமா அதை காண்றாரு பாரு. இவர் பார்த்த உடனே இவர் படுத்துங்கிறாரு பாரு, யார் மேல படுத்துங்கிறாரு?
ஆதிசேஷன்.
ஆதிசேஷன். அவருக்கு ஒரு சின்ன சந்தேகம் வந்துச்சு. அப்புறம் என்ன பண்றாரு, ஐயா உங்ககிட்ட ஒரு விண்ணப்பம் அப்படின்றாரு. யாருக்கிட்ட? மகாவிஷ்ணு கிட்ட. என்ன கேளு என்ன, இல்ல சாதாரணமா இருக்கிற போது நல்லா தான் இருக்கிறீங்க, திடீர்னு ரொம்ப கனமாயிடுறீங்க, என்னால தாங்க முடியல உங்களை, ஏன் என்ன தெரியலையே எனக்கு அப்படின்றாரு.
திடீர் திடீர்னு கனமாயிடுறீங்க, கனமான உடனே உங்க பலுவை என்னால தாங்க முடியல, அந்த மாதிரி அளவுக்கு பலுவாயிடுறீங்க நீங்கன்னு கேட்ட உடனே அப்பதான் சொல்றாரு, இந்த மாதிரி நான் என் மனசுல தியாகராஜாவை வச்சுன்னு இருக்கேன்டா, அவரை வந்து நடனம் ஆடுவாரு, அவரு நடனம் எப்படி இருக்குன்னா அப்படி மேல ஏறி ஏறி இறங்குவாரு, அப்படி ஏறி இறங்கி நடனத்தை எனக்கு காட்டும் பொழுது உனக்கு பலு தாங்காம பலு அதிகமாகி போகுது உனக்கு அவரு நடனம் ஆடும் பொழுது அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே இந்த விஷயத்தை இந்திரனுக்கு தெரியுது. தெரிஞ்ச உடனே நேரா வர்றாரு மகாவிஷ்ணு கிட்ட வந்து காலில் உழுங்கி வணங்கி, பகவானே நீங்க மார்புல வச்சுக்கிறீங்களே அந்த தியாகராஜரை எனக்கு கூட நான் எடுத்துன்னு போய் நான் தரிசனம் பண்ணி நான் பூஜை பண்றேனே அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே இந்திரன் கேட்கறானே, சரி எடுத்துன்னு போடான்னு சொல்லி ஒரு மார்புல இருக்க தியாகராஜரை எடுத்து அவர் கையில கொடுத்துட்றாரு. அவர் எடுத்துன்னு வந்து இந்திரலோகத்துல வச்சு தினம் அவருக்கு அற்புதமான பூஜை பண்ணிட்டு இருக்காரு. இந்த கதை இப்படியே இருக்கட்டும். ஒரு நாள் வந்து பரமேஸ்வரரும் பார்வதியும் அப்படி ஒரு மலை அடி வாரத்துல ஒரு மரத்தின் அடியில உட்காந்துங்கிறாங்க. அந்த மரத்து மேல ஒரு குரங்கு உட்காந்துருக்கு. சாதாரணமா நம்ம மனுஷனுங்களை செய்யற வேலையை ஏன்டா பாவி ஒரு குரங்கு சேட்டை பண்ற அப்படிம்போங்க.
குரங்கு வேலை செய்யற குரங்கு சேஷ்டை
நாமளும் குரங்குல இருந்து வந்தவங்க வந்தவங்களே நாம குரங்கு சேட்டை பண்ணா குரங்கு என்ன சேட்டை பண்ணோம்?
அதோட டபுளா பண்ணையா
ஆமா, தாங்க முடியாத அளவுக்கு பண்ணோம். அவர் என்ன பண்றாரு, ஒரு ஒரு இலையா பிச்சு பிச்சு கீழே அடிக்கிறாரு. அவர் சும்மா விளையாட்டுக்கு அடிக்கிறாரு. சிவனும் பார்வதி உட்காந்துக்கிறாங்க பாரு, அவங்க மேல வந்து உழுது இந்த இலைங்கெல்லாம். உழுந்த உடனே பார்வதிக்கு கொஞ்சம் கோபம் வருது. என்னடா அது ஒரு குரங்கு உக்காந்துன்னு நம்ம மேல போய் இலையெல்லாம் பறிச்சு பறிச்சு போடுதே, இது என்ன அது கம்முன்னு இருக்கீங்களே, நீங்க ஒண்ணுமே கேட்க மாட்டீங்களே அப்படின்றாங்க சிவபெருமான. சிவபெருமான் சொல்றாரு, நம்ம உக்காந்திங்கிற இடம் வில்வ மரத்தினுடைய அடியில உக்காந்துருக்கோம். இன்னைக்கு மகா சிவராத்திரி, இன்னைக்கு போய் வந்து ஒரு வில்வத்தை பறிச்சு போட்டால ஏக வில்வம் சிவார்ப்பணம்னு பேர் அதுக்கு.
சம சிவார்ப்பணம்
ஒரே ஒரு வில்வத்தை இலைய போட்டால ஏக வில்வம் சிவார்ப்பணம்னு பேரு.
ஏக வில்வம் சிவார் சிவார்ப்பணம்.
ஒரு ராத்திரி ஃபுல்லா குரங்கு இலைய பறிச்சு போடுது, அதுக்கு எவ்வளவு சிவார்ப்பணம் கிடைக்கணும்.
ஒரு வில்வத்து
அதனால அவர் என்ன பண்றாரு, கீழே இறங்கி வந்து காலில் விழுந்து நான் ஏதோ தெரியாம பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்றாரு. அப்ப நீ தெரியாம பண்ணியோ தெரிஞ்சு பண்ணியோ தெரியாது, எங்க மேல ஒரு வில்வத்தை போட்டாலே உனக்கு அற்புத அருள் கொடுத்துருவான். நீ எக்கச்சக்கமான வில்வத்தை போட்டிருக்க ராத்திரி ஃபுல்லா, அதனால உனக்கு என்ன பண்றான், போடா உனக்கு வந்து மன்னர் பரம்பரையில போய் ராஜாவை போறடா அப்படின்றாரு.
முசுகுந்தன்
இது என்ன இந்த மாதிரியான இது வந்ததுன்னொன்னே அவர் என்ன பண்றாரு, காலில் விழுந்து வணங்கி, பகவானே நான் போய் ராஜாவை பிறக்கிறேன், ஆனாலும் இப்ப நான் இருக்கிறேன் பாரு, இந்த குரங்கு முகத்தோட என்னை பிறக்க வை அப்படின்றாரு. எப்படி குரங்கு முகத்தோட என்னை பிறக்க வை அப்படின்றாரு.
குரங்கு முகத்தோட போற
நாம என்ன பண்ணுவோம், ஒரு கண்ணாடியை பார்த்த உடனே இப்படி தடுவோம். யாராவது கண்ணாடியை பார்த்தா மூஞ்ச பார்க்காத போவோமா?
இல்லையா?
ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, பார்த்த உடனே ஒரு கண்ணாடி இருந்துச்சுன்னு வச்சுக்க, அப்படி எடுத்து பார்த்துட்டு இப்படின்னுவோம்.
அதுதானே கண்ணாடியே பாக்குறது.
செய்யுமா செய்ய மாட்டோம். இதான் மனித இயல்பு இது. ஆனா குரங்கானவர் சொல்றாரு, எனக்கு அந்த மாதிரி வேணாம், குரங்கு முகத்தோட என்ன ராஜாவா பிறக்க வைன்றாரு. ஏன் நீ இந்த மாதிரி கேட்கறன்றாரு. அப்ப அவர் சொல்றாரு, நான் வந்து போன பிறவியில குரங்கா இருந்தேன்றதை நான் நினைச்சுக்கிட்டே இருக்கணும். சிவபெருமானுக்கு பூஜை பண்ணதுனால ராஜாவா பிறந்திருக்கன்ற எண்ணமும் எனக்கு வரணும், அதனால என்னை குரங்கு முகத்தோடவே படைங்க அப்படின்றாரு. சரி, உனக்கு குரங்கு முகத்தோட உனக்கு அற்புதமான ஒரு பிறவியை கொடுக்குறேன் போட அப்படின்றாரு அவரு. சொன்ன உடனே அவர் தான் வந்து சோழ பரம்பரையில முசுகுந்த சக்கரவர்த்தி அப்படின்ற பேரோட கரூர்ல வந்து பிறக்கிறாரு. அப்ப வந்து சோழ ராஜாக்களுடைய தலைநகரம் கரூர். பசுபதிநாதர் கோயில் போய் பார்த்திருக்கீங்களா? யார் யார் பார்த்துக்கிறீங்க? பசுபதிநாதர் கோயில் கரூர்ல ஆணிலையப்பர்னு சொல்லுவாங்க. காமதேனு வழிபட்டு அருள் பெற்ற இடம் அது. அதனாலதான் அவருக்கு பேர் பசுபதிநாதர், ஆ ஆநிலை அப்பர் அப்படின்னு பேரு தூய தமிழ்ல. ஆஹ் சமஸ்கிருதத்தை சொல்லும் போது பசுபதிநாதர் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி அந்த கரூர்ல போய் ராஜ சோழ வம்சத்துல போய் பிறக்கிறாரு இவரு. முசு அப்படின்னு சொன்னமாக்கா தமிழ்ல குரங்குன்னு பேரு. முசுன்னா முசு குரங்கு. குந்தம் அப்படின்னு சொன்னமாக்கா ஒரு பெரிய ஆயுதம். சிவபெருமான் வந்து அவருக்கு ஒரு ஆயுதத்தோட பிறக்க வைக்கிறார். கர்ணன் பிறக்கும் போது கவச குண்டலத்தோட பிறந்தான் பாரு, அந்த மாதிரி இந்த ராஜாவா பிறக்கும் பொழுது குந்தம் அப்படிங்கிற ஆயுதத்தோட பிறக்கிறார். சிவபெருமானுடைய திருவருள் அது. அந்த குந்தம்ங்கிற ஆயுதத்தை கையில வச்சுன்ற வரைக்கும் அவரை யாராலையும் வெல்ல முடியாதான். அவ்வளவு பெரிய வீரனா இருப்பார் அவரு. அதனால அவருக்கு பேரு முசுகுந்தன் அப்படின்னு பேரு. இவர் வளர்ந்து அப்படி சோழ பரம்பரைய உலகம் ஃபுல்லா பரவ விட்டு அற்புதமாக தொண்டு புரிகிறார். சிவத்தொண்டும் அந்த ஆன்மீக பணியும் செய்யறார் அவரு. அப்ப அந்த காலகட்டத்துல ஒரு அரக்கன் வந்து என்ன பண்றான்னா, தேவலோகத்துல போயிட்டு இந்திரனையும் தேவ தேவர்களையும் போய் கொடுமைப்படுத்துறானுங்க. அவர் என்ன பண்றாரு, தாங்க முடியாம ஓடி போய் மகா பிரம்மா கிட்ட போய் முறையிடுறாரு. பிரம்மா அவங்களெல்லாம் இட்டுன்னு மகாவிஷ்ணு கிட்ட போனாராம். மகாவிஷ்ணு என்ன பண்றாரு, நம்ம எல்லாரும் வாங்க போலான்னு சொல்லிட்டு சிவபெருமான் கிட்ட போனாராம். சிவபெருமான் சொல்றாராம், என்னுடைய பக்தன் ஒருத்தவன் பூலோகத்துல பிறந்திருக்கான்டா, சோழ வம்சத்துல ராஜாவா இருக்கான், முசுகுந்தன்னு பேரு, நீ அவன்கிட்ட போய் சொல்லுங்க, அந்த அரக்கனை அவன் அழிப்பான் அப்படின்னாராம் சிவபெருமான். இந்திரன் நேரா இவர்கிட்ட வர்றாரு. வந்துட்டு, ஐயா இந்த மாதிரி வந்து நீங்க வந்து என்னை அரக்கன் ரொம்ப தொல்லை பண்றான் எங்களை, நீங்க தான் வந்து ஒரு அருளை கொடுத்து எங்களெல்லாம் காப்பாற்றணும்னு உடனே இவர் வந்து அரக்கன் கூட சண்டை புரிந்து அரக்கனை வதம் பண்றாரு. யாரு? முசுகுந்த சக்கரவர்த்தி. பண்ண உடனே தேவேந்திரனுக்கு ஆனந்தம் சந்தோஷம் தாங்கல. அப்பா நீ என்ன வேணுமோ கேள், உனக்கு கொடுக்குறேன் அப்படின்னா மாட்டிக்கிறான் அவனே. என்ன வேணுமோ கேள் அப்படின்னு உடனே, எனக்கு ஒன்றும் வேணாங்க, நீங்க வச்சுன்னு ஒரு பூஜை பண்றீங்க பாரு, அந்த சிவ திரா தியாகராஜா லிங்கத்தை மட்டும் என்கிட்ட கொடுத்துருங்களா, நான் எது போறேன்றாரு. அடப்பாவி, நானே மகாவிஷ்ணு கிட்ட இருந்து கெஞ்சி கூத்தாடி வாங்கின்னு வந்தேனே, இவன் அதை போய் கேட்கறானே, என்னடா பண்றதுன்னு மனசுல நினைச்சிட்டு, சரி சரி நீ நாளைக்கு வா உனக்கு தரேன் அப்படின்ட்டு இவர் மறுநாள் போயிட்டாரு. மறுநாள் அங்கிருந்து வராரு. முத முதல்ல உலகத்திலேயே டூப்ளிகேட் செஞ்சவன் யாருன்னா தேவேந்திரன் தான்.
தேவேந்திரன்.
என்ன பண்ணிட்டான், இவர் வச்சுக்கிற அந்த தியாகராஜர் மாதிரி ஆறு தியாகராஜரை ரெடி பண்ணிட்டான். ஒன்னு ரெண்டு இல்ல, ஆறு தியாகராஜரை ரெடி பண்ணிட்டான். அப்போ மொத்தமா ஏழு தியாகராஜர் நிக்கிறாங்க. ஆறு டூப்ளிகேட்டை பண்ணி அது வரைக்கும் வச்சுட்டா. மறுநாள் முசுகுந்த சக்கரவர்த்தி வந்த உடனே இவரை எடுத்து ஏழு நிக்க அந்த சைட்ல வச்சுட்டாரு மேடை மேல. அப்பா உனக்கு எது வேணுமோ அதை எடுத்துன்னு போடா அப்படின்றாரு. இவர் என்ன பண்றாரு, சிவபெருமானை பிரார்த்தனை பண்ணிட்டு முதல் சிவலிங்க தாண்ட போய்.